அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நபி தோழர் ஐயால் ரலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய இந்த ஹதீஸு சஹீஹ் முஸ்லிமில் பதிவு செய்யப்பட்டிருக்கு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, அஹ்லுல் ஜன்னத்தி சலாசத்தும், சொர்க்கவாசிகள் மூன்று வகைப்படுவார்கள். அதாவது இந்த மூன்று குணங்களில் ஒரு குணம் இருந்தால் கூட போதும், இறைவனுடைய அருளால் நம்ம சொர்க்கவாசிகளாக ஆகலாம். அதில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய மொதல் குணம் என்ன தெரியுமா? தி சுல்தான், அதிகாரத்தை உடையக்கூடிய நபர். அதிகாரம் ஒரு நபர்கிட்ட நம்ம கொடுக்குறோம். நம்மள நிறைய நபர்களை பார்ப்போம். அதிகாரத்துக்கு வருவதற்கு முன்பாக அவருடைய குணம் ஒன்றாக இருக்கும். அந்த குணத்தை நம்பி தான் நம்ம கொடுத்துருப்போம். அதே நேரத்தில் அதிகாரம் வந்ததற்கு பின்னால் அவர்கள்ட்ட பல மாறுதல்களை பார்க்க முடியும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொர்க்கவாசியினுடைய குணங்களை ஒன்றா சொல்லக்கூடிய நேரத்தில் அதிகாரம் உடையவர் முக்கசித்தோன், எல்லா நிலையிலும் நீதமாக இருக்கக்கூடிய ஒரு நபர். அது மட்டும் கிடையாது, முத்தசத்திகுன், உண்மையானவராக இருக்கணும். எல்லா விதத்திலும் உண்மையானவராக இருக்கணும். முவாஃபிகுன், பொதுமக்கள் ஏதாவது ஒரு நல்ல கருத்தை கொண்டு வர்றாங்கன்னா, அவரை சுற்றி இருக்கக்கூடிய நபர்கள் ஒரு நல்ல விஷயத்தை கொண்டு வர்றாங்க சொன்னால் அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் உள்ள நபராக அது இருக்கணும். இப்படிப்பட்ட குணம் இருந்தால் அவர் சொர்க்கவாசி. ரெண்டாவது நபர் இரக்கமுள்ள ஒரு மனிதர். அவர் இலகிய இளகிய உள்ளம் உள்ள உள்ளம் கொண்டவர். தன்னுடைய சொந்த பந்தங்களாக இருக்கட்டும், மற்ற நபர்களாக இருக்கட்டும், கஷ்டப்படுறாங்கன்னு சொல்லி தெரிஞ்சால் அவர்களுக்காக வேண்டி மனம் உவந்து உதவி செய்யக்கூடிய அந்த நல்ல உள்ளம் இருக்குது பாருங்க. அந்த குணங்கள் யார்கிட்டையெல்லாம் இருக்குதோ அவர்கள்லாம் அல்லாஹ்னுடைய பேரருளாக சொர்க்கவாசிகள் தான். ஏன்னா படைத்த இறைவன் கஷ்டப்படக்கூடிய நபர்களுக்கு உதவி செய்வதை தான் ரொம்ப விரும்புகிறான். மூன்றாவதாக ஒரு மனிதர். அந்த மனிதர் பிற நபர்கள்ட்ட கேட்கக்கூடிய அந்த விஷயத்தில், பிற நபர்கிட்ட பொருளை வாங்கக்கூடிய அந்த விஷயத்திலும் பேணுதலாக இருப்பதோடு, ஒரு முத்தாஃபிஃபு இயால், தன்னுடைய இல்ல இல்லத்தார்களிடம், அது மனைவியாக இருந்தால் கணவனுடைய விஷயத்திலும், கணவனாக இருந்தால் மனைவியினுடைய விஷயத்திலையும் நல்லொழுக்கம் உள்ள நபர்களாக எவர்கள்லாம் இருக்கிறாங்களோ அவர்களும் சொர்க்கத்திலே சார்ந்தவர்கள் என்றார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.